நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நாளைக்கு ஒரு மூமினுடைய மீசானுடைய தராசில மிக பாரமாக இருக்கிறது என்னண்டா அவருடைய நற்குணம். அவருடைய நற்குணம் தான் மீசான்ல மிக பாரமாக இருக்கும். அப்ப பாரம் என்று சொன்னா சிலது இருக்குது பெருசா இருக்கும், ஆனா பாரமாயிக்காது. சிலது சின்னதுதான் ஆனா பாரமா இருக்கும். 100 கிலோ பஞ்சு, 100 கிலோ பஞ்சு எடுத்தா பெரிய ஒரு இடம் வேணும் அதை வைக்கிறதுக்கு. ஆனா 100 கிலோ படிய எடுத்தா, ஒரு கல் எடுத்தா அது சின்னதா தான் இருக்கும். எது இஹ்லாஸ்ல கூடினதாக இருக்கிறதோ அது சைஸ்ல சின்னதாக இருக்கும், பாரத்துல அதிகமா இருக்கும். எது இஹ்லாஸ் உள்ளதாக இருக்குமோ அது வந்து சைஸ்ல சின்னதா இருக்கும், ஆனா பாரத்துல பலமாக இருக்கும். இஹ்லாஸ் இல்லாதது சில நேரத்துல சைஸ்ல பெருசா இருக்கும், பாரத்துல குறைவா இருக்கும். சைஸ்ல பெருசா இருக்கும், பாரத்துல குறைவா இருக்கும். எனவே அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நாளைக்கு மீசானுடைய தராசில பாரமாக இருக்கிறது வந்து மனிதனுடைய நற்குணம், நல்ல குணம். இதை பத்தி இன்னொரு ஹதீஸ நபி அவங்க சொல்லக்கூடிய நேரத்துல சொன்னாங்க, இரவெல்லாம் நின்று வணங்கக்கூடியவர், பகலெல்லாம் நோன்பு நோக்கக்கூடியவர் அடையக்கூடிய நன்மைய ஒரு மனிதர் தன்னுடைய நற்குணத்தால் அடைகிறார். நல்ல குணத்தால் என்ன செய்யறாருண்டா, நற்பண்புகளால நல்ல குணத்தால் என்ன செய்யறாரு, இரவெல்லாம் நின்று வணங்கக்கூடியவருடைய நன்மையை இவர் அடைகிறார். பகலெல்லாம் நோன்பு நோக்கக்கூடியவருடைய நன்மையை இவர் அடைகிறார். அப்ப இந்த நல்ல பண்பு என்பதற்குள்ள நாங்க செய்யற இந்த எந்த காரியமும் நற்பண்பு என்பதற்குள்ள நாங்க உள்ளுக்கு ஆகாம இந்த எந்த காரியத்தையும் எங்களுக்கு செய்யல. இந்த முழு காரியமும் எங்களோட திட்டங்களும் எல்லாம் இருக்குது. இது எல்லா திட்டங்களும் எங்கள்கிட்ட இந்த சிந்தனை வாரத்துக்கு காரணமே ஒரு நல்ல பண்பொண்டு எங்கள்கிட்ட இருக்க பெய்து தான் வந்து, அந்த அஹ்லாக் என்பது இருக்க பெய்து தான் வந்திருக்கு. அது இல்லாட்டி இந்த சிந்தனை வாரத்துக்கு வாய்ப்பே இல்லை. அல்லாஹுடைய படைப்பினங்கள் அல்லாஹ்வுக்காக விருப்பமான ஆட்கள் யாருண்டா அல்லாஹுடைய குடும்பத்தார்களோடு நல்ல முறையில நடக்கக்கூடியவர். எவ்வளோ அல்லாஹ் இறக்க சிந்தனையை வச்சிருக்கிறான் என்று சொன்னா, எவ்வளவு இறக்கம் என்றார். நான் பார்த்தேன் ஒரு மனிதரை, ஒரு நாள் இரவையில ஒரு 10 மணி இருக்கும், கடுமையான மழை பெஞ்சு கொண்டிருக்கிறது.
நாவலப்பிட்டியில சேர்ச்சுக்கு கொஞ்சம் பக்கத்துல, சல்கார் பேக்கரியோட பக்கத்துல இன்னைக்கு ஒரு வாலிபர் நின்று கொண்டிருக்கிறார். நான் இன்னைக்கு பானை வாங்கிட்டு அவரை சந்தி பேசிக் கொண்டிருக்கிறேன். என்ன விஷயம் என்று சொன்னா, இன்னைக்கு ஒரு பிச்சைக்காரன் படுத்திக்கிறார். ஒரு பிச்சைக்காரன் யாசான் படுத்திருக்கிறாரு. அலங்கோலமான ஆடைகள், உடுப்பெல்லாம் நலஞ்சிருச்சுது. அவருடைய தோற்றம், அவருடைய முகம் இதெல்லாம் மிகவே அலங்கோலமான நிலையில அவர் இருக்கிறாரு. இவருக்கு ஏன் நீங்க நிக்கிறீங்கன்னு கேட்டேன். அவர் சொன்னாரு, அவருக்கு சாப்பாடு வாங்கி கொடுத்துட்டு நிக்கிறேன் அப்படின்னு. அவருக்கு சாப்பாடு வாங்கி கொடுத்துட்டு நிக்கிறேன்டார். நான் சொன்னேன், அப்ப வாங்கி கொடுத்துட்டீங்களா அப்படின்னு. இப்ப வாங்கி கொடுத்துட்டேன், அவர் சாப்பிட்டு முடிஞ்ச பொருள் தான் நான் போறேன். ஏண்டா அரவாசி தின்னுட்டு வீசிடுவாங்க, அரவாசி தின்னுட்டு அவர் வீசிடுவாரு. அதனால நான் நின்று அவர் சாப்பிட்ட பொருள் அந்த பேப்பர் எடுத்து வீசிட்டு தான் நான் போறேன். நான் நின்றாதான் ஃபுல்லா தின்று முடிப்பாரு, இல்லாட்டி என்ன செய்ய மாட்டாரு, அரவாசி தின்று வச்சிடுவாருன்றதுக்காக வேண்டி அவர் தின்று முடிய காட்டிலும் இவர் என்ன நின்றிருக்கிறார். உண்மையிலேயே எனக்கு ஒரு மிகவும் மேலெல்லாம் புல்லரிச்சு போகக்கூடிய ஒரு செய்தியாக நான் இருப்பான். பசி என்பது எல்லாருக்கும் உள்ளது தானே. ஒரு 2 நாளைக்கு எதையுமே தின்னாம இருந்தவன்டா அந்த பசியுடைய சாப்பாட்டுடைய தேவை வரக்குற சரியா விளங்கும். பசியில என்னன்றது சரியா புரியும். அந்த பசி என்பது எங்களுக்கும் பசிதான், ஒரு பிச்சைக்காரனுக்கும் பசிதான், ஒரு மிருகத்துக்கும் பசிதான், எல்லாத்துக்கும் அது உண்டுதான். அப்ப அந்த நேரத்துல அவருடைய தோற்றம், அவர் இருக்கக்கூடிய நிலை, இது ஒன்றையும் பார்க்காம அதுக்கப்புறம் சொன்னாரு, நான் வளமையா வேலை விட்டு வரக்கூடிய நேரத்துல இவனுக்கு ஏதாவது இரவைக்கு சாப்பாடை நான் வாங்கி கொடுத்துட்டு தான் நான் வீட்டுக்கு போறேன் அப்படின்னாரு. உண்மையிலே இரக்க சிந்தனை என்பது, பிறருக்கு உதவணும் என்ற அந்த சிந்தனை என்பது இந்த அளவுக்கு மாஷா அல்லாஹ் என்னோட மக்கள்கிட்ட இருக்கு. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய முன்மாதிரிகளை நாம பார்த்தாலும் கூட எங்களுக்கு தெரியும் தானே, நாய் அது ஒரு மிருகம், மனிதனை தாண்டி ஒரு மிருகம், அசுத்தமான மிருகம், பட்டா நஜிஸ், 7 விடுத்தம் கழுவணும், தண்ணியை போட்டு கழுவணும், மண்ணை போட்டு கழுவணும், இதெல்லாம் இருக்குது. ஆனா அது ஒரு பக்கம், அது பசியில இருக்குது, அது தாகத்துல இருக்குதுண்டா எங்கட கடமை இன்னொன்று இருக்கு. நாயை கண்டா கல்லால் அடிக்கணும்னு எங்கேயும் சொல்லிடு இல்ல, நாயை கண்டா கல்லை தான் தூக்குற, எங்கேயும் சொல்லி நாயை கண்டா கல்லால் அடிக்கணும்னு சொல்லிடல, சரிதானே? ஆனா அது பசியில தாகத்துல இருக்குது. ஒரு பெண் என்ன செஞ்சா, மோசமா நடத்தையுள்ள பெண் இந்த தாகத்துல இருக்குது என்று சொல்லி தன்னுடைய சீலைய எடுத்து நனைச்சி தண்ணீர் எடுத்து புழிஞ்சு அந்த நாயுடைய தாகத்தை, அந்த தாகத்தால் அந்த நாய் பெறக்கூடிய வருத்தத்தை அதை உணர்ந்து அந்த தாகத்தை தீர்க்கிறதுக்கு உதவி செஞ்சதால அல்லாஹ் சொர்க்கம் கொடுக்கலையா?
சொர்க்கம் கொடுத்தானா இல்லையா? சொர்க்கம் கொடுத்தான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு பயணத்துல போய்த்து கொண்டு இருக்கிறாங்க. ஒரு பயணத்துல இருக்கிறாங்க. ஒருவருடைய கையில ஒரு குஞ்சு பறவை இருக்கு. கையில குஞ்சு பறவை இருக்கு. தாய் பறவை அப்படியே வட்டமிட்டு கொண்டிருக்கிறது, கத்தி கொண்டிருக்கிறது தாய் பறவை. நபி அவங்க பார்த்தாங்க, அதாவது குஞ்சை பிடிச்சி கையில வச்சிருக்கிறாங்க. தாய் பறவை அந்த குஞ்சை பிரிஞ்சதுனால அந்த வருத்தத்துல அது கத்தி கொண்டு பறந்து கொண்டு சுத்தி கொண்டு இருக்கிறது. இப்ப கேட்டாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், மன் ஃபஜ்ஜஅ ஹாதிஹி பிவலதிஹா, இந்த குஞ்சு பறவையால இந்த தாய் பறவையை நோவிய செஞ்சது யார் என்று கேட்டு சொன்னாங்க, ருத்து வலதஹா இலைஹா, நீங்க அந்த தாய் பறவையை விட்டு குஞ்சு பறவையை விட்டுடுங்க. நீங்க தாயை விட்டு குஞ்சு பிரிச்சதுனால இந்த தாய் நோவினாரே, நீங்க என்ன செய்வான அப்படி வச்சுக்கொள்ள வேணாம், இந்த குஞ்சு பறவை விட்டுருங்க தாயிட்ட அப்படின்னு சொன்னாங்க. என்ன சொல்றேன்டா, எங்கட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எவ்வளோ இன்னொருத்தருடைய மன உணர்வையும் அவருடைய மனசுல வரக்கூடிய வருத்தத்தையும் கூட, ஒரு பறவையாக இருந்தாலும் கூட இந்த குஞ்சு பறவையை பிரிஞ்சதுனால தாய் பறவையுடைய உள்ளத்துல வரக்கூடிய அந்த நோவை எங்கட நபி உணர்ந்தாங்களா இல்லையா? அதை கூட சகிச்சு கொள்ளல நபி ஸல்லல்லாஹு உற்றுங்காயிட்டேன்னா. இன்னொரு சந்தர்ப்பத்துல ஒரு எறும்பு புற்று எரிக்கப்பட்டிருக்கு, எறும்பு புற்று எரிக்கப்பட்டிருக்கு. கேட்டாங்க, மன் ஹர்ரக ஹாதிஹி, இந்த எறும்பு புற்று எரிச்சது யார் என்று கேட்டாங்க. சொன்னாங்க, நாங்க தான் எரிச்சோம் யா ரசூலல்லாஹ். சொன்னாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இன்னஹு லா யுஹர்ரிகு பின்னார் இல்லா ரப்பன் நார், நெருப்புடைய சொந்தக்காரனே தவிர எந்த ஒரு உயிரினத்தையும் நெருப்பால எரிக்க வேண்டாம். எறும்பினுடைய ஹக்கையும் நபி அவங்க பேச, எறும்புக்கு செய்ய வேண்டிய ஹக்கையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேசினார். அதனால எங்களோட மார்க்கம் வந்து அன்பு, இரக்கம், பாசம் இதை வந்து இணைக்கப்பட்ட எங்களோட உடம்போட இணைக்கப்பட்ட ஒரு பண்பாகத்தான் எங்களோட இஸ்லாமில பார்க்கணும். எனவே இந்த இரக்கம் பாசம் என்பது இல்லாம சமூக சேவைகளையோ அடுத்தவர்களுக்கு உதவி செய்யக்கூடிய அந்த முன்னெடுப்புகளையோ என்ன செய்ய முடியாது, யாராலையும் செய்யல.